பந்தாடிய K K R, பதறி படுத்த S R H. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பிளே ஆஃபில் Qualifier one ஆட்டம் நேற்று முடிவடைஞ்சிருச்சு. KKR அணி எஸ்ஆர்ஹெச்சை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற SRH அணி குவாலிஃபயர் டூவுக்கு போயிருக்கிறாங்க. ஆட்டத்தில் வேகமாக என்ன நடந்துச்சுன்னு பார்த்துருவோம் வாங்க. டாஸை ஜெயிச்ச பேட் கமின்ஸ் நாங்கள் பேட்டிங் பண்ணுறோம்னு சொல்ல, அதை காப்பாற்றுற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாத SRH ஓப்பனர்கள் வந்த வேகத்துக்கு விக்கெட்டை கொடுத்துட்டு போகிற வேலையை பார்த்தாங்க. முதல் ஓவரை போட்ட மிச்சல் ஸ்டார்க் கிட்ட இழுத்து அடிக்க முயற்சி பண்ண டிராவிஸ் ஹெட் ரெண்டாவது பால்லேயே ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு ரன் எடுக்காம கிளம்பிட்டார். அடுத்த ஓவரில் அரோரா கிட்ட இழுத்து அடிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ண அபிஷேக் சர்மாவும் ரசல் கிட்ட கேட்சை கொடுத்துட்டு வெறும் மூணு ரன்ல கிளம்பி டீமை பன்னெண்டுக்கு ரெண்டுன்னு தவிக்க விட்டார். என்னதான் இருந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு டீமுக்குள்ள என்ட்ரி கொடுத்துருக்கிற ராகுல் திரிபாதி ஒரு பக்கம் பவுண்டரிகளாக விரட்டி ரன்னை வேகமாக உயர்த்துற வேலையை சிறப்பாக செஞ்சுட்டே இருக்க, கொஞ்ச நேரத்தில் டூ டவுனில் வந்திருந்த நிதிஷ் ரெட்டி மீண்டும் ஸ்டார்க்குக்கு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போவ, அடுத்த பால்ல மீண்டும் ஸ்டம்பை பறி கொடுத்து முதல் பால் டக் ஆகி போனார் ஷபாஸ் அகமத். இப்படி லைனாக விக்கெட்டுகளை விடுறத வாடிக்கையாக வச்சிருந்த எஸ்ஆர்ஹெச்சை சரிவிலிருந்து காப்பாற்றுறதுக்காக திரிபாதி கூட கைகோத்தாரு கிளசன். ரெண்டு பேரும் சேர்ந்து அறுபத்தி ரெண்டு ரன்களை அஞ்சாவது விக்கெட்டுக்கு ஜோடியாக சேர்க்க டீமுடைய ஸ்கோர் நூறை கடந்த சூழலில் முப்பத்தி ரெண்டு ரன் எடுத்திருந்த கிளாசன் சக்கரவர்த்தியை டார்கெட் பண்ண முயற்சி பண்ணி தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போனார். அதுக்கடுத்து வந்த சமது சமத்தா ஒரு சிக்ஸ் அடிச்சு தொடங்கினவர் அதுக்கடுத்தது ரன் ஓடுறதுல அவருடைய சமத்துத்தனத்தை காட்டாம சம்மந்தம் இல்லாமல் ரன் ஓடி எதிர்க்க ஃபிஃப்டி போட்டு அற்புதமாக ஆடிட்டு இருந்த திரிபாதியை ரன் அவுட் பண்ணி விட்டார். அதை தொடர்ந்து மேலும் ஒரு சிக்ஸ் அடித்த சமது மேலும் நிலச்சி நின்று ஆடாம தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அதுக்கடுத்து வந்த வீரர்கள் எல்லாரும் வரதும் போறதுமாவே இருந்தாங்க. சன்வின் சிங் வந்த வேகத்துக்கு டக் அவுட் ஆகி இம்பேக்ட் எதுவுமே கிரியேட் பண்ணாத ஒரு இம்பேக்ட் பிளேயராக போனார். என்னதான் இருந்தாலும் டீமுடைய மொத்த பாரமும் கேப்டன் கமின்ஸ் தோலில் விழ கமின்ஸ் அந்த ப்ரெஷரை சூப்பராகவே ஹேண்டில் பண்ணார். நூற்றி இருபத்தாறு ரன் எடுக்கிறதுக்குள்ளேயே ஒம்பது விக்கெட்டை இழந்துட்டு இருந்த சூழலில் கிரீஸுக்கு வந்த ஸ்ரீலங்காவை சேர்ந்த இளம் பவுலரான வியாஷ்காந்த் கூட பார்ட்னர்ஷிப் அமைச்சு கடைசி விக்கெட்டுக்கு முப்பத்தி மூணு ரன்னு சேர்த்த நிலையில இருபதாவது ஓவருடைய ரெண்டாவது பந்தில் பேட் கமின்ஸ் முப்பது ரன்கள் எடுத்த நிலையில ஆண்ட்ரி ரசல் ஓவரில் தன்னுடைய விக்கெட்டை பறிகொடுக்க நாலு பந்துகள் மீதம் இருந்த சூழலில் எல்லா விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆச்சு SRH. KKR தரப்பில் எல்லா பவுலர்களும் விக்கெட்டுகளை கொண்டு கூட்டி எடுத்துக்கிட்டாங்க. பெஸ்ட்டு பவுலிங் அப்படின்னு சொல்லணும்னா ஸ்டார்க் மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு, சக்கரவர்த்தி ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாங்க. மற்ற பவுலர்கள்லாம் தலா ஒரு விக்கெட்டை பகிர்ந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நூற்றி அறுபது ரன்னை அடிச்சா வெற்றி அப்படின்ற சூழலில் களமிறங்கினாங்க KKR அணி. ஓப்பனர்களாக களமிறங்கினது சால்ட்டுக்கு பதிலாக டீமுக்குள்ளே வந்திருந்த குர்பாஸும் தன்னுடைய கைவரிசையை இந்த சீசனில் தொடர்ச்சியாக காட்டிட்டு இருக்கிற சுனில் நரேனும் ரெண்டு பேரும் வழக்கம் போல அதிரடியாகவே தொடங்க வேக வேகமாக ரன் அடிக்கிற வேலையை குர்பாஸ் சிறப்பாக செய்ய ஆரம்பிச்சார். முதல் ஓவரை புவனேஸ்வர் குமார் கிட்ட பார்த்து விளையாடின இந்த ஓப்பனிங் ஜோடி ரெண்டாவது ஓவரை வீசின பவுலர்களை தொடர்ந்து டார்கெட் பண்ண ஆரம்பித்தாங்க. கமின்ஸு அதை தொடர்ந்து புவனேஸ்வர் குமாரையும் டார்கெட் பண்ணி இந்த ஓப்பனிங் ஜோடி அடிச்சுட்டே இருந்த சூழலில் நட்டு போட்ட முதல் ஓவரில் இருபத்தி மூணு ரன் எடுத்திருந்த குர்பாஸ் தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போக, அதுக்கு அடுத்தது வந்த முதல் பால்லையே பவுண்டரி அடித்து தொடங்கினார் வெங்கி. அதுக்கு பிறகு அவர் சுத்தமாக திரும்பி பார்க்கவே இல்லை. அவருடைய அதிரடியை ஒரு பக்கம் தொடர்ந்துகிட்டே இருக்க, இன்னொரு பக்கம் கமின்ஸோடைய ஓவரில் இருபத்தோரு ரன் எடுத்திருந்த சுனில் நரேன் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அதுக்கு அடுத்தது ஆட்டம் கொஞ்சம் மெதுவாக நகருது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பக்கம் வெங்கி அதிரடி காட்ட, இன்னொரு பக்கம் மொதல் பத்து பாலுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் அடக்கி வாசிக்கன்னு சொல்லி நிதானமாக போயிட்டு இருந்த ஆட்டம் அடுத்த மூணு ஓவர்களில் அப்படியே பயங்கர ட்விஸ்டாக ஆச்சு. அடுத்த மூணு ஓவரில் மீதம் இருந்த அறுபது ரன்களை அப்படியே வைப் அப் பண்ணி அடித்த KKR அணி பதிமூணு புள்ளி நாலு ஓவர்களில் நூற்றி அறுபத்தி நாலுக்கு ரெண்டு அப்படின்ற ஸ்கோரை எட்டி பிடிச்ச நிலையில் எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆறு ஓவர் மிச்சம் இருக்கிற சூழல்லையே இந்த டார்கெட்டை அசால்ட்டாக வைப் வைப் அவுட் பண்ணிட்டு போனாங்க. அதிகபட்சமாக கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தி நாலு பந்தில் ஐம்பத்தெட்டு ரன்களை எடுத்தார். இன்னொரு பக்கம் முதல் பால்லையே பவுண்டரி அடித்து அதிரடியாக தொடங்கின வெங்கியும் இருபத்தெட்டு பாலில் ஐம்பத்தோரு ரன் எடுத்தார். பிளே ஆஃப்ஸ் போட்டிகளில் வெங்கி அடிக்கிற மூணாவது கன்செக்யூட்டிவ் ஃபிஃப்டி தான் இந்த ஐம்பத்தோரு not out. So இப்படி இருக்கிற சூழலில் SRH Qualifier டூவில் எலிமினேட்டர்லேருந்து வர ஜெயிச்சு வர அணிக்காக காத்திருக்க எல்லாத்தையும் முந்தி KKR ஃபைனலில் போய் மூணாவது கப்பை நோக்கி ரேஸில் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நடக்க போகிற ஆட்டத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவும் ராஜஸ்தான் ராயல்ஸும் மோத இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் மோதி விளையாடி அதில் ஜெயிச்சு வர அணி கூட சன்ரைசர்ஸ் குவாலிஃபயர் டூவில் சென்னை சேப்பாக் மைதானத்தில் மோதுவாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஐபிஎல்ல பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் தான் இருக்குது. பெரும்பாலும் எல்லாரும் சன்ரைசர்ஸ் KKR ஈஸியாக ஜெயிக்கும்னு சொல்லி நினச்சிப்பாங்க. ஆனால் சன்ரைசர்ஸ் குவாலிஃபயர் ஒன்ல உத வாங்கி குவாலிஃபயர் டூக்காக காத்துட்டு இருக்காங்க. குவாலிஃபயர் டூலையாவது இந்த குவாலிஃபயர் ஒன்ல தோத்த வெறிய SRH காட்டுமா? SRH ஓப்பனர்கள் குவாலிஃபயர் டூலாவது கை கொடுப்பார்களா? இந்த ஆர்சிபி வர்சஸ் ஆர்ஆர் எலிமினேட்டர் போட்டியில் யாருடைய கை ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். தொடர்ந்து sports eleven குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.